ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி 2ஆம் இடத்துல இருந்து பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். குரு பார்வையினால பிரச்சனை அமுங்கி போச்சு. இப்போ சனியும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். நவம்பர் 28, டிசம்பர் 5 குரு பார்வையும் விலகிடுத்து. உங்கள் உடம்புல மனசு தெம்பு இருக்கிற மாதிரி, மனசில் தெம்பு இருக்கிற மாதிரி உடம்புல இருக்காங்கிறதா கேள்விக்குறி. ஸோ ஆரோக்கிய விஷயத்தை அவசியம் பேணுவது அவசியம். அதாவது உடம்பை கவனமாக பார்த்துக்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இங்கே உடம்பே படுத்துருக்கு, நீங்கள் போய் என்ன கிழிக்க போகிறீங்க? நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், ஒன்றும் பண்ண முடியாது. உடம்பை பாதுகாக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் நல்லா இருந்ததுன்னா இப்போ நேரம் நல்லா இருக்குது. பூர்வ புண்ணிய பலமும் சரியில்லை, அதாவது லக்னத்துக்கு 5ஆம் இடம் வீக்காக இருந்ததுன்னா இப்போ நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவது நல்லது. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய அம்மா, தாயாருடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தாயாருக்கு இப்போ மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10:20 டிசம்பர் 14ஆம் தேதி இரவு 9:41 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் சந்திரன் எங்கே இருக்க போறாருன்னா கன்னி ராசியில் இருப்பார், சனியின் பார்வையில்.
வார்த்தை குழப்பம் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு குடும்ப சஞ்சலம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மருந்து மாத்திரையில கவனமாக இருங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல சந்திரன் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரைகள், ஏன் உணவு ஒவ்வாமை கூட உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த விஷ ஜந்துக்கள் அந்த இடத்துலனா கவனமாக இருந்துக்கிறது நல்லது. நான் ட்ரெக்கிங் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு காட்டுக்குள்ளே போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே சமயம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால இந்த பெட் அனிமல்ஸ், காட்டு விலங்குகள், இல்லை டொமஸ்டிக் அனிமல்ஸ், எது சாதாரண பசுமாடு நடந்து போயிட்டு இருக்கும், நீங்கள் போயிட்டு எதையாவது அதை போய் நோண்ட போக அதை முட்டி தள்ளிட்டு போகும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அவசியமான ஒன்று, கவனமாக இருக்கணும். வண்டி வாகன வகையில் இரும்பு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சலையும் செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா 10ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. அதே சமயம் சூரியன் சுக்கிரன்லாம் 11ஆம் இடத்துக்கு வராங்க. இதனால் உங்களுக்கு அனைத்து விதமான அரசாங்க ரீதியாக, கலைத்துறை ரீதியாக, மிலிட்ரி வகையில், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வகையில், உடன்பிறப்புகள் வகையில் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதெல்லாம் நல்லதாக இருக்குது. ஆனால் உடம்பு படுத்துறது கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதத்திற்கான பரிகாரம், அதாவது கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், மதுரைக்கு பக்கத்தில் திருமோகூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே காளமேக பெருமாள் கோயில் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபட வேண்டும். திருமோகூர் போக முடியல, மதுரைக்கு போக முடியலன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கும். தினமும் போயிட்டு 12 தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அப்பிரதட்சணமாக பண்ணக்கூடாதுங்க, பிரதட்சணமாக சுற்றணும். அதாவது கிழக்கு முகமாக கிழக்கு நோக்கி சுத்த வேண்டும். பிரதட்சணம் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கட்டுக்களை அந்த சக்கரத்தாழ்வார் அறுத்து எறிவார். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும், அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு.
இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.